அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆஃபீஸுக்கும் லீவு போட சொல்லிட்டாள் ஐயா. கல்யாணத்துக்கு முன்னாடி வரைக்கும் தைரியமாக இருந்தேன். ஆனால் கல்யாணத்துக்கு அப்புறம் இப்படியே ஆயிட்டேனே ஐயா. ஒரு புரோக்கர்கிட்ட பொண்ணுக்கு மாப்பிள்ளை பார்க்க சொல்லியிருக்கா. ஆனால் ஒன்று, வர்ற மாப்பிள்ளை இவங்க ரெண்டு பேர் கொட்டத்தையும் அடக்கிறவனாக இருக்கணும். வீடு ஒன்று, ஆனால் டிஃபன் மூணு. கல்யாணம் பண்ணுறதுக்கு பதிலாக பேசாமல் ஹோட்டலில் மாஸ்டராக போயிடலாம் போல இருக்கு. இங்கே சமைக்கிறத அங்கே சமைச்சா சம்பளமாவது கிடைக்கும். பொண்ணுக்கு பூரி, பொண்டாட்டிக்கு பொங்கல். ஆஹா, நமக்கு என்ன செய்யணும்னு ரெண்டு பேருமே சொல்லலையா. இதெல்லாம் ஒரு குடும்பமா? புருஷன் சமைச்சு பொண்டாட்டியும் புள்ளையும் சாப்பிடுதுங்க. என்ன கொடுமை. சுப்பம்மாவை நினச்சா அப்படியே பத்திக்கிட்டு வருது. பொண்ணு கௌரி பிறந்ததுலேருந்து என்ன எதிரியாவே நினைக்கிறாள் ஐயா. அவள் இஷ்டத்துக்கெல்லாம் என்னை ஆட்டி வைக்கிற. கல்யாணம் ஆன புதுசில் வளைஞ்ச உடம்பு இன்னும் நிமிரவே முடியல. ஒரு தடவையாச்சும் சுப்பம்மாவை பலார்னு ஒரு அறை விடணும். எதிர்த்து பேசலாம்னு நினச்சா தைரியமே வரமாட்டேங்குதே ஐயா. யாருக்கிட்ட போய் தைரியம் கேட்கறது? யார் நமக்கு தைரியம் கொடுப்பா? கடவுளே, இந்த சுப்பம்மாவை எதுக்குற தைரியத்தை எனக்கு சீக்கிரமாக கொடு கடவுளே. ஒரு பொசிஷனில் நின்று கொஞ்சம் அழுதுக்குவோம்.
1 hour later.
ஏனுங்க டிஃபன் ரெடியாக்கும். ரெடி சுப்பம்மா, இந்த டைனிங் டேபிளில் எடுத்து வைக்கிறேன். டேபிளில் வச்சிட்டா மட்டும் போதுமாக்கும். யார் பரிமாறுவாங்க? வழக்கத்தையெல்லாம் மாற்றவே கூடாது, அது ரொம்ப தப்பு. வாங்க வாங்க. இதோ வந்துட்டேன் சுப்பம்மா. இந்தா, நீ பூரி கேட்டியம்மா, பூரி. சுப்பம்மா உனக்கு பொங்கல், சாப்பிடுங்க. கடவுளே கடவுளே. என்னாச்சு கௌரி? அப்பாவோட ஞாபக சக்தியில் இடி தான் விழணும். நான் ஆசை ஆசையாக பூரி கேட்டால் சப்பாத்தியை பண்ணி வச்சிருக்காருமா. என்னது சப்பாத்தி பண்ணி வச்சிட்டாரா? ஆஹா, பூரிக்கு பதிலாக சப்பாத்தி பண்ணிட்டோம் ஐயா. பேசாமல் இந்த மனுஷனை டைவர்ஸே பண்ணிடலாம். சொல்கிற எதையும் சரியாகவே செய்யறது கிடையாது. ஒரு பூரிக்காக என்ன டைவர்ஸ் பண்ண போறியா? பார்க்குறவங்க சிரிப்பாங்க. இப்போ மட்டும் மணக்கிறாங்களாக்கும். அம்மா என்ன கண்ணு, சட்னி ஒரே இனிப்பாக இருக்குமா. அட என்னாச்சு இந்த மனுஷனுக்கு? சாரி சுப்பம்மா, இன்னைக்கு எனக்கு மூடு சரியில்லை. அதனால் மதிய சாப்பாட்டை உன் பொண்ணு கௌரியை சமைக்க சொல்லு. என்னது, என் பொண்ணு சமைக்கணுமாக்கும்? அது கனவுல கூட நடக்காது. ஏண்டி சமையலே என்னென்னு தெரியாமல் உன் பொண்ணை பொத்தி பொத்தி வளர்க்குறியே, என்ன மாதிரியே எல்லாரும் இருப்பாங்களா? ஆ, இருக்கலைன்னா இருக்க வைப்போம்ல. அட என்னைக்காச்சும் ஒரு நாள் ஆத்திர அவசரத்துக்கு சமைக்கணும்னா என்னடி பண்ணுவா? அட அதான் யூடியூப் இருக்குல்ல. இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.